சூரத்து ரூம்ல அல்லாஹ் சொல்றான் 21வது வசனத்துல, 30வது அத்தியாயம் 21வது வசனத்துல, وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அத்தாட்சிகளாக சொல்றான். பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை நாம் எப்படி அறிந்து கொள்வது? ஒமின் ஆயாத்திஹி வ மஹ்லூகாத்திஹி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அத்தாட்சிகளை கொண்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய படைப்புகளை கொண்டும் நாம் அல்லாஹ்வை அறிந்து கொண்டோம். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஒண்ணா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லைலு வன்னஹார், இருட்டும் வெளிச்சமும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அத்தாட்சிகள்ல ஒண்ணு. வஷ்ஷம்சு வல் கமர், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அதுபோல் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல ஒண்ணுதான் என்னதான், அன் ஹலக லகும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களுக்காக நான் உங்களுடைய மனைவிமார்களை தேர்ந்தெடுத்தது என்னுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. லிதஸ்குனு இலைஹா, அந்த மனைவியிடம் நீங்கள் அமைதியை கண்டுகொள்கிறீர்கள். வஜஅல பைனகும் மவத்தத்தன் வரஹ்மா, அந்த மனைவிக்கும் உங்களுக்குமான அந்த இடையில் இருக்கக்கூடிய அந்த அன்பை நான் உங்களுக்கு தந்தது அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய இந்த அத்தாட்சிகள்ல, இந்த ஆயத்துல சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான்.